நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரகாந்தாய திரியக்னிகாலாய கால அக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாயவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற டிசம்பர் மாத பலன். டிசம்பர் மாதம் கடைசி மாதம் இருக்கையிலே கடைசி மாதம் தான் டிசம்பர் மாதம் தான். இந்த டிசம்பர் மாசம் பன்னிரெண்டு ராசியாளர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான், தயவு செய்து பொதுவான பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய பேர் நமக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய எனக்கு ஜாதகமும் குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். இப்ப குரு சுக்கிரன் ஜோதிட சேனலை பாக்குறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் உங்களை விட்டு விலகணும், அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏதாவது நம்ம பயணிச்சோமா கண்டிப்பா எல்லாமே நமக்கு வெற்றியா மாறும். அதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இந்த டிசம்பர் மாசத்துல என்ன விசேஷம் இருக்குது? ஒரே விசேஷம் தான், வேற எதையுமே நான் சொல்ல விரும்பல. திரு அண்ணாமலையார வழிபாடு பண்றது, அண்ணாமலையார் உண்ணாமலையார வழிபாடு பண்றது மிக பெரிய ஒரு விசேஷம். நம்ம பண்ண ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள்லாம் விலகுங்கிறாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள் விலகுங்கிறாங்க. எல்லாருமே வரக்கூடிய டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாருமே கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையார் தரிசனம் பெற்று அனைவர் குடும்பத்திலையும் செல்வங்கள் பெருகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமான ஒரு பலன். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்மளுடைய சிவபெருமானுக்கு தனியா ஒதுக்கிருங்க. சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க. சிவ மோட்சம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் இந்த மாசத்துல வழிபாடு பண்ணா. இதான் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். இதை விட என்ன பாத்தீங்கன்னா நம்ம வீர தைரிய வீரிய அதிபதி யாருன்னா ஹனுமனுடைய ஜெயந்தி வருது.
அதாவது டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி இதுலையும் கலந்துக்குங்க. எல்லாமே ஒரு விசேஷமா இருக்கும். இதுல இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்கள் நீசம் பெற்று வக்ரமாகறாங்க. இது நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, இதுல வரையும் நீசமா இருந்தார். உலக ரீதியில நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தோம். மருத்துவம், ஜோதிடம் நிறைய பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க நிறைய ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். இனிமே அவர் நீசம் பெற்று வக்ரமாகும் போது நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுக்குறார். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரம் பட்டா அது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை கொடுக்கும்பாங்க. செவ்வாய் பகவான் நல்லா பலமாகிறார். இனிமே எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டிசம்பர் மாசத்துல இந்த பன்னிரெண்டு ராசியாளுக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, பொதுவாக துளாராசி இதுலயுமே பாருங்க, நல்ல உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக துளாராசி என்பது கண்டிப்பா இருக்கும். நல்லா உழைப்பாங்க, நல்ல உழைப்பாளிகள் வந்து துளாராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க துளாராசிக்காரங்க. இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா துளாராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்க ராசியில பாருங்க, சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம், சனி பகவான் உச்சம். அப்ப தொழில், லாபம், உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்க குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணமும் நிறைய இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை அடையாம விட மாட்டாங்க. லட்சியவாதிகள் யாருன்னா அந்த துளாராசிக்காரங்க தான். எப்போதுமே பாருங்க, எதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். ஒரு முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இந்த பலனை எடுக்கணும். ஏன்னா நீங்க ராசி துலா ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் எல்லாம் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். பிறந்த நேரம் தான் லக்ன புள்ளியை கணக்கிடுவாங்க. பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகத்தை வச்சு சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்கு, இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்களுக்கு இத்தனாம் இடத்துல இருந்து நட திசை நடத்து, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இப்படிப்பட்ட பலன் நடக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் தசாபுத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கரெக்டான ஒரு விஷயத்தை காட்டும். ஏன்னா எனக்கு துளாராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். இப்ப துளாராசிக்கு இந்த மாசம் எப்படிப்பட்ட ஒரு கடைசி மாசம் டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறப்போ உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க விருச்சக ராசியில. அடுத்து சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு, அது மகர ராசியில. அடுத்து பார்த்தா ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்றாரு. பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் நீசமாய் சஞ்சாரம் செய்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றாரு உங்களுடைய அமைப்பு பிரகாரம். இதுல என்னன்னா சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல கேந்திரத்துல திக்பலமா உட்கார்ந்திருக்காரு. சுக்கிர பகவான் திக்பலத்துல இருக்காரு. அதாவது துளாராசிக்காரங்களாம் திக்பலம், ஒரு கிரகம் ஒரு திக்பலம் ஆனா நூறுக்கு ஐநூறு பர்சன்ட் நல்ல பலன் கொடுக்குறாங்க. திக்பலம் ஆனா நல்லா பலமா இருக்காரு சுக்கிர பகவான். இதையும் தாண்டி பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து டிசம்பர் மாசம் கரெக்டா ஏழாம் தேதிக்கு அப்புறம் நீசமான கிரகம் வக்ரமாகுது. ஒரு கிரகம் நீசமாய் வக்ரமாகுதுன்னா இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும் சொல்லுவாங்க. அப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கக்கூடிய அமைப்பு. என்னைய பொறுத்தவரையும் துளாராசிக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சு தான் நான் சொல்லுவேன். கெட்ட நேரம் போயிருச்சு, இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு இனிமே வரும். எல்லா விஷயத்திலும் சரி, இனிமே தொட்டதெல்லாமே தூங்கக்கூடிய நேரம், நல்ல டைமிங், நல்ல யோகம், நல்ல ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அமைப்பு துளாராசியில வருது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாம் என்ன பாதை? சிங்கமான பாதை, வெற்றியான பாதை, வீரமான பாதை, தைரியமான பாதை நோக்கி நீங்க போறீங்க. அப்ப எல்லாமே பாருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். ஏன்னா துளாராசிக்கு பாருங்க, ஆறாம் இடத்த அதிபதி குரு வக்ரமாகும் போது நிறைய பேருக்கு தடையில கொடுத்துட்டாரு. வேலையில பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயம் இந்த மூணு மாசம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, இது ஏன் சரியா அமையல, படிப்பு கல்வி சார் ஒரு மந்தமான தன்மையை பாக்குறீங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு வழக்குல பாக்குறீங்க. அப்ப நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். துளாராசிக்கு அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க, கஷ்ட காலத்தை நோக்கி போனாங்க. இனிமே இந்த கஷ்ட காலங்கள் வராது. இனிமே என்னை பொறுத்தவரையும் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வர்றாரு, சனி பகவானே கொடுத்துக்கிட்டே வர்றாரு. ஏன்னா இப்பதானே அவர் வக்கர நிவர்த்தி, அடுத்த சனி பயிற்சிக்கு அப்புறம் இன்னும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு வருது என்னை பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு வரணும். இனிமேல் எதிர்காலம் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய டைம் கண்டிப்பா வரணும். இப்ப பாருங்க, நாலாம் இடத்துல போய் திக்பலம் ஆகிறான்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு போகணும், இல்ல வெளியூர் போகணும், இதெல்லாம் போகணும்னா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. துளாராசியை பொறுத்தவரை வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். ஏன்னா ஒரு லாபஸ்தான அதிபதி சாரத்துல போவார் உத்திராடம், அடுத்து பார்த்தா திருவோணஸ்தானத்தை போறப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். இப்ப நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி ஒரு சுப வரைய செலவு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்துடும் துளாராசிக்காரர். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகன யோகம் ஆட்டோமேட்டிக்கா அமையும். இதெல்லாமே சாதகமா வருது. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா இருக்கட்டும், இப்ப முடிவு கிடைச்சிடும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எல்லாமே பாருங்க இப்ப தீர்ந்து நல்ல அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா துளாராசிக்கு வருது.
ஏன்னா மூணாம் இடத்துல பதினோராம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு இந்த வழக்கு பிரச்சனை சரி பண்ணுவார். இன்னும் மூணாவது டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குருவுடைய வீட்டுக்கு போயிட்டாருன்னா அந்த பிரச்சனையும் முடிவாயிரும், முடிவுக்கு வந்துடும். இப்போ கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது. இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது நல்லா இருக்கும். நிறைய பேர் வெளியூர்ல வேலை பார்க்கறது நமக்குலாம் கண்டிப்பா ப்ரொமோஷன் வரப்போது, பாத்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு இப்போ வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கண்டிப்பா நடக்கும். ஏன் ஏன் கிடைக்குன்னா புதனே நேரா இப்போ ஒன்பதாம் வீட்டு அதிபதியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. வேலைக்குள்ள கிரகம் யார்? அந்த குரு பகவானை பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டு வெளியூர்ல ப்ரொமோஷன் வரும். இப்ப வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். பாக்கியாதிபதி பார்த்தாவே வேலை கிடைச்சிருங்க. ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்குறாருன்னா ஜாதக தசாபதி இருந்தா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் இப்ப அனுகூலமா அமையணும். நான் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போறேன், இதெல்லாம் அனுகூலமா இருக்கும். நிறைய உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, நோய் எதிரி பகை, கடன் பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா தீர்ந்துரும். இப்ப கொஞ்சமாச்சும் கடனை நீங்க அடைச்சிருவீங்க. பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை துளராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. இப்போ வருமானத்துல தடை கிடையாது. அதான் சொல்றேன், வருமானத்துக்குள்ள அதிபதி உங்களுக்கு பாருங்க ரெண்டுக்கும் ஏழு கூடியவர் போயிட்டு நீசம் பெற்று வக்கரமாறுனா அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நூத்துக்கு இரநூறு பர்சன்ட் யோகத்தை கொடுக்கும். இப்போ திருமண பேச்சுக்கள், குடும்பத்துல வருமானங்கள், இன்கம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பேசி வைப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை தடை கிடையாதுங்க. நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு, பார்த்துக்குங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் எல்லாமே சாதகமாக வரும். கூட்டு தொழில் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துருவாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமா இருக்கும். நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை பண்ணுங்க, சூப்பராக. ஏன்னா ரெண்டாம் இடத்து பத்தாம் இடத்துல போய் நீசம் பட்டு வக்கரமாயிட்டாருன்னா தொழில் எண்ணத்தை உங்களுக்கு ரொம்ப உண்டு பண்ணுவார், பார்த்துக்குங்க. இப்போ துளராசியை பொறுத்தவரை தொழில் எப்படி இருக்குன்னா சூப்பரான டைமை சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அப்ப தொழில கண்டிப்பா ஜெயிக்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. இப்போ இந்த மாற்றம் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. கமிஷன் ஏஜென்சி உள்ள பிசினஸ்லாம் பாருங்க நல்லா இருக்கும். Real estate, commission agency, share marketing இது எல்லாமே சூப்பரா இருக்குது. அதே மாதிரி லாட்ரி யோகத்துக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. துளாராசிக்கெல்லாம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி நாலாம் திக்பலம் ஆகும்போது லாட்ரி யோகம் தேடி வந்துரும் பாருங்க. தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றியா வரும். மெயினாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, விளையாட்டுத்துறை சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். துளாராசிக்கு ஒரு அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் எல்லாமே தேடி வருங்க. உங்களுக்கு தானா ஒரு மதிப்பு மரியாதை வரும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா சூரிய உங்களுக்கு சுக்கிர பகவான் திக்பலமா இருக்கும்போது நல்ல யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார்.
பெண்களுக்கெல்லாம் பாருங்க, வேலை உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க மாணவர்கள் நிறைய பேர் அரசாங்க வேலையை எழுதுங்க. லக்கணத்தோட சூரியன் உலகம்னா கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. துளாராசி என்பவர்கள் கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசியல் வரைக்கும் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலையுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இதனால ரொம்ப எல்லாமே ஒரு மன உளைச்சல்ல ஒரு செலவு, தன்மான ஒரு விரைய செலவு, குடும்பத்துல செலவு எல்லாமே சரியா ஒரு அனுகூலம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வந்து இனிமே நிம்மதியான ஒரு அனுகூலம் வரும். தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில் இதெல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றியா வரும். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதிக்கு வர பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்பு வருது. தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க. இதுலவே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்க சிந்தனை எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமே வரும். சுவாதியில பிறந்தவங்களுக்கு ஆனால் டைமிங்லாம் இருக்கு. இப்போ வந்து குழந்தை சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது எல்லாமே நல்லா இருக்கு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்கம் சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். கணவன் மனைவி சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அரசியல் வாழ்க்கை பாருங்க, அரசாங்கம் பாருங்க, நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்க போறீங்க. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நகை கடை வச்சிருக்கோம், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றோம், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்லா டைம் இருக்கு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒரு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய துளாராசிக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.